எல்லோருக்கும் வணக்கம். இப்ப சமீபத்துல ஈரோட்ல 2 நாட்களுக்கு முன்பாக திரு அண்ணாமலை பேசியிருப்பார். அதாவது வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தல் சித்தாந்த அரசியலுக்கான தேர்தல். இது இந்துத்துவாவுக்கும் திராவிடத்திற்கும் உண்டான தேர்தல். இதைத்தான் அண்ணாமலை பேசியிருக்கார். அப்ப அந்த சித்தாந்த அரசியல்ல திராவிடம்னா திமுக திராவிடம்னு சொல்லுவாங்க, பாஜக இந்துத்துவான்னு சொன்னா அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும், எடுக்கிறது? அப்ப இந்துத்துவாவுக்கு பின்னால திராவிட கட்சியாக திராவிட உணர்வோடு வளர்ந்த அதிமுக இந்துத்துவ சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு இந்துத்துவாவில் பயணிக்கிறதுதான். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசுகிற பொழுது அதிமுக என்பது ஒரு திராவிட இயக்கம், இது திராவிட இயக்கமாக திமுகவின் குடும்ப ஆட்சிக்கும் லஞ்ச ஊழலுக்கும் எதிரான மாற்று திராவிட சக்தியாக பரிணமிக்கும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசினது. அப்படி இருக்கிற பொழுது இப்ப திராவிட சித்தாந்தங்களில இருந்து விலகி இந்துத்துவ சித்தாந்தங்கள்ல அதிமுக பயணிக்க முடியுமா? அதை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? வேணா இந்த அடிமைகள் தங்களது சுயநலத்திற்காக அவங்க வழக்குகளிலிருந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த முடிவுகளை, அந்த திணிப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கரூர்ல அண்ணாமலை பேசியிருப்பார், அடுத்த முதல்வர் அண்ணாமலை என்று. அப்ப அடுத்த முதல்வர் அண்ணாமலை தான், அப்ப அதிமுகவுக்கு எங்க இடம் இருக்குது? அப்ப இதைத்தான் நான் இந்த ரெண்டு விஷயத்தையுமே, அதாவது தமிழகத்துல சித்தாந்த அரசியலை திமுகவும் பாஜகவும் கட்டமைக்கிறார்கள். இதுல சரியான நிலைப்பாட்டை எடுக்காவிட்டால், விழித்துக் கொள்ளாவிட்டால் அதிமுக தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடுகிற சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று நான் கடந்த 5 ஆண்டுகளாக திரும்ப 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 நான் எல்லோரிடத்திலும் சொல்லிட்டே வந்தேன். எல்லா நிகழ்ச்சிகளிலும் தொலைக்காட்சிகளிலும் நம்ம ஜூம்லையும் அதை வலியுறுத்தி பேசிட்டு வந்திருக்கோம். அதே போல இன்னொன்னு சொன்னேன், இந்த முறை நம்ம பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிந்த உடனேயே முதலமைச்சர் அண்ணாமலை என்பதை முன்னிறுத்தி பாஜக ஆட்சி அமைக்கிற வகையில அந்த தேர்தலை முன்னெடுப்பாங்க. அப்ப இவர்கள் இந்த இபிஎஸ், ஓபிஎஸ் மற்ற எல்லா முன்னாள் அமைச்சர்களையுமே அந்த வழக்குகள்ல வச்சு அவர்களை இந்த வழக்குகளுக்காக அவர்கள் பாஜகவிடத்துல அடிபணிகிறாங்க. அப்படி அடிபணிகிற பொழுது அவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக அதிமுகவை அடகு வைக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு மாபெரும் இயக்கம் எந்த லட்சியத்துக்காக, கொள்கைகளுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அந்த வழியில இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டு அம்மாவால் வளர்க்கப்பட்டதோ அந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி என்பதில் இருந்து மாறி இந்துத்துவ சித்தாந்தங்கள் முன்னிறுத்தப்பட்டு அவர்களிடத்துல இரண்டாம் நிலையில பயணிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே போல நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, ஆளுநர் அவர்களது செயல்பாடு, அண்ணாமலையுடைய இந்த செயல்பாடுகள், இது எல்லாமே இதனால பலனடைகிறது திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவை பலப்படுத்துகிற வலிமைப்படுத்துகிற செயல்ல தான் ஆளுநரும் அண்ணாமலையும் இருக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சேதான் செய்யறாங்க, தெரியாமையெல்லாம் செய்யல. அவர்களது நோக்கம் சித்தாந்த அரசியல். திமுக பாஜக என்கிற சித்தாந்த அரசியலை மட்டும்தான் அவர்கள் செய்ய நினைக்கிறாங்க. அதற்கு அது ஏதுவாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்ப அதிமுகவின் அடையாளத்தை அழித்து அதிமுக தொண்டர்களையும் வாக்கு வங்கியையும் தன்வசம் இழுத்து கொள்ளுகிற நிலையில மட்டுமே இன்றைக்கு பாஜக செயல்படுது. தங்கள் சுயநலத்திற்காக அதிமுகவை அழிக்கிற செயல்ல எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் இந்த எல்லா முன்னாள் அமைச்சர்களும் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஆயிரம் ஆயிரம் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து நாங்க இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்கிறோம், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் மட்டும்தான் இது வந்து இந்த ஒற்றுமை என்பது வந்து நடக்கும். ஏன்னா எல்லா தொண்டர்கள் வந்து ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாத கூட்டணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, சாதி மதம் லஞ்சம் ஊழல் இதுக்கு அப்பாற்பட்ட அதிமுக, இதைத்தான் நம்ம உருவாக்குறதுக்கு நினைக்கிறோம். நிச்சயமா அதிமுகவை ஒன்றிணைக்கிற பணியை, ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குகிற அந்த பணியை, பாஜக இல்லாத கூட்டணியை, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை, லஞ்சம் ஊழல் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அதிமுகவை உருவாக்குற பணியில நம்ம ஈடுபடுவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.